அநேக திருச்சபைகள் வளர்ச்சியை பார்க்க முடிவதில்லை. அதற்கு முக்கிய காரணம் ஊழியக்காரன், ஊழியக்காரிகள், சபையில் பிரதானமானவர்கள் நிமித்தமே. ஊழியக்காரர்கள் மற்றும் பிரதானமானவர்களின் பிள்ளைகளுக்குள் அர்ப்பணிப்பு இருக்கிறது, கனிகள் இல்லை. ஆகவேதான் சபைக்குள் கூச்சல் குழப்பம். அநேக திருச்சபைகளில் இதுதான் நடக்கிறது. அர்ப்பணிப்பை மேன்மைப்படுத்துகிறார்கள், கனிகளையோ சுவாபங்களையோ மேன்மைப்படுத்துவது இல்லை. ஆகவேதான் திருச்சபைகள் கர்த்தர் எதிர்பார்த்த வளர்ச்சியை பார்க்க முடிவதில்லை. உங்களை நீங்களே சுயத்தில் திருப்திப்படுத்திக் கொள்ளுகிறீர்கள். சபையில் கனிகளற்ற அர்ப்பணிப்பு உள்ளவர்களை மேன்மைப்படுத்தாதீர்கள். கனிகள் உள்ளவர்களை முன்னிலைப்படுத்தும் போதுதான் சபை வளரும், தேவநாமம் மகிமைப்படும். கனிகள் உள்ளவர்களை பயன்படுத்துங்கள், முக்கியப்படுத்துங்கள். நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். அவர்களிடம் கனிகள் இருக்கிறது, அர்ப்பணிப்பு இல்லை என்பதனால் பயன்படுத்தாமல் இருக்காதீர்கள். பரவாயில்லை, ஒரு நாள் மாறுவார்கள். நீங்கள் அவர்களை நிர்பந்திக்க வேண்டாம். ஒரு நாள் அவர்களாகவே அர்ப்பணிப்புக்குள் வருவார்கள். நான் நடத்துவேன். நான் பேசி அர்ப்பணித்தால் கடைசி வரை அந்த அர்ப்பணிப்புக்குள் நிலைத்து இருப்பார்கள். அவர்கள் இருதயம் அதில் உறுதியாக இருக்கும்.